எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரிங்க. ஒரு கிராமங்க. அந்த கிராமத்தில் வந்து இந்த இளைஞர்களுக்கும் இந்த பெரியவங்களுக்கும் வந்து பிரச்சனை என்னன்னா, பெரியவங்க அறிவாளியா இல்லை இளைஞர்கள் தான் அறிவாளியா? பெரியவங்க வந்து என்ன சொல்றாங்க, டேய் எங்களுக்கு தான் அனுபவம்லாம் இருக்கு, அதனால நாங்கள் தான் அறிவாளிக அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை இளைஞர்கள் ஏற்றுக்க மாட்டாங்க. ஏற்றுக்க மாட்டேன்னு, நான் எங்களுக்கு படிப்பு இருக்குது, பழக்கம் இருக்குது, உங்களாலாம் முடியாது, நாங்கள் தான் அறிவாளிகள்னு சொல்லி இளைஞர்கள் சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப பிரச்சனையாகுதுங்க. அப்புறம் வந்து எல்லாமா சேர்ந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்க. நம்ம கிராமத்தில் இருக்கிற ஒரு இளைஞரை தேர்ந்தெடுக்கிறது. அதே மாதிரி நம்ம கிராமத்தில் இருக்கிற ஒரு பெரியவங்க தேர்ந்தெடுக்கிறது, தேர்ந்தெடுத்து ஒரு போட்டி வைக்கலாம் அப்படிங்கிற சரின்னு சொல்லி எல்லா தரப்புமே அதுக்கு வந்து ஒத்துக்கிறாங்க. ஒத்துக்கிட்டு ஒரு செடிங்க, ஒரு கன்று வந்து கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அதை அந்த முதியவர்கிட்டையும் கொடுக்குறாங்க, இளைஞர்கிட்டையும் கொடுக்குறாங்க. ஒரே ஒரு கண்ணை கொண்டு வந்து அந்த முதியவர்கிட்டையும் அந்த கண்ணை கொடுக்குறாங்க, இளைஞர்கிட்டையும் கொடுக்குறாங்க. இதை வந்து நீங்கள் ரெண்டு பேரும் உங்களுக்கு ஒரு மாதம் டைம், அந்த ஒரு மாசத்துல இந்த செடியை வந்து எப்படி வளர்த்துறீங்க, எது நல்லா வளருது எது நல்லா இருக்குதுங்கிறத வச்சு யார் அறிவாளிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். ஏன்னா அது வந்து கிராமம், அதை ஒத்த போட்டி தான் இப்போ வச்சிருக்கு. எல்லாருமே விவசாயிங்க, அதனால அவங்களுக்கு அந்த செடியை பற்றி நல்லா தெரியும் அல்லவா? அதனால இந்த போட்டியை வந்து ரெண்டு பேருமே ஏற்றுக்கிட்டு ரெண்டு பேருமே அந்த கண்ணை வாங்கிட்டு போயிடுறாங்க. இளைஞர் வந்து நல்ல தரமான இடம், பூமி வந்து நல்லா விளையக்கூடிய பூமியை பார்த்து அந்த இடத்துல வந்து அந்த செடியை வந்து நட்டு வைக்கிறாருங்க. நட்டு வச்சு அதுக்கு வந்து தினமும் தண்ணி, காலையிலையும் சாயந்தரமும் தண்ணி, அதெல்லாம் அதுக்கு தேவையான உரம் எல்லாம் கொண்டு வந்து நல்லா கவனிக்கிறார். இந்த பெரியவர் வந்து கொண்டு போய் நட்டு வச்சார். இடத்த பார்த்து நட்டு வச்சதோட சரிங்க, அதுக்கு தண்ணியும் ஊத்துறது இல்லை, உரம் கீரை எதுவுமே போடலை. ஆனால் அது லேசாக வளருது. இந்த இளைஞர் வளர்த்துனார்ல, இது வந்து மொள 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 மொளன்னு நல்லா வளருது, நல்லா பார்க்கும்போதே தெரியுது. குறிப்பிட்ட டைம் வந்துருச்சு. வந்து ஒரு மாதம் ஆனதும் அந்த பொதுவானவங்கெல்லாம் வந்து ரெண்டு செடியை வந்து பார்க்கணும். பார்த்து முடிவு பண்ணி சொல்ல வேண்டியது இருக்குது. இன்னும் ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்குது. அந்த மாதிரி டைமில் ஒரு நாள் நைட்டு வந்து அந்த கிராமத்தில் பயங்கரமான மழைங்க.
அளவுக்கு அதிகமான காற்று மழை யாருமே எதிர்பார்க்கல. அதுல வந்துங்க இந்த இளைஞர் வளர்த்தினார்ல செடி, அந்த செடி முன்ன ஆடிச்சு வளைஞ்சு ஒடிஞ்சே போச்சு. அந்த மழைக்கும் அந்த காத்துக்கும் தாங்காம அது வந்து ஒடிஞ்சே போச்சு. அதே இடத்துல கொஞ்சம் தூரத்துல வச்சிருந்தாரு அந்த முதியவர், அந்த பெரியவர் வச்சிருந்தாரு, அது அப்படியே நிக்குது. ஒண்ணுமே புரியல. இந்த இளைஞரை வந்து நேரா காலையில வந்து பெரியவர்கிட்ட வந்துட்டாரு. ஏங்க, நான் வந்து எவ்வளவு அதுக்கு உரம் போட்டு எப்படி கவனிச்சேன், தினமும் வந்து அதுக்கு காலையிலயும் சாயந்தரமும் தண்ணியை ஊற்றி அதுக்கு தேவையான உரங்கள்லாம் போட்டு அதே மாதிரி நல்லாவும் வளர்ந்துச்சு. உங்களுக்கு வந்து வளரவே இல்லை, உயிரோட இருக்கு செடி, அவ்வளவுதான், லேசா வளர்ந்துருக்கு. ஆனா எனக்கு வந்து நல்லா மழை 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 மழைன்னு வந்துச்சு, இப்ப காற்றுல வந்து அடிச்சு போயிருச்சே, உங்களுக்கு வந்து அப்படி நிக்குதே அப்படிங்கும்போது முதியோர் சொல்றாரு, இதுதான் வந்து அனுபவம், இதுதான் அனுபவங்கிறது அப்படின்னு சொல்லி அவர் வந்து விளக்கம் சொல்றாரு. தம்பி, நீ வந்து அந்த செடிக்கு தேவையான தண்ணி வந்து காலையிலும் சாயந்தரமும் தவறாம ஊத்திக்கிட்டே இருந்த, அதோட அதுக்கு தேவையான உரம், அதுக்கு என்னென்ன சக்தி வேணும் எல்லாத்தையும் வந்து சுத்தமா நல்லா கொடுத்த. அதனால அது வந்து சோகம் கண்டுருச்சு. அது வந்து தனக்கு தேவையானதை போய் எதையுமே தேடி அது வாங்க வேண்டியது வேலையே இல்லாம போச்சு. தேவையான வந்து எதையுமே அது தேட வேண்டியதே இல்லை, எல்லாமே நீயே வந்து அதுக்கு சுகமா கொடுத்துட்ட. தேவையானது பூரா சுகமா அந்த செடி கொடுத்ததுனால அது வந்து தேடி எதையும் எடுக்கிற மாதிரி இல்லை. ஆனா நான் அப்படி செஞ்சேனா? இல்லை. நான் வந்து தண்ணி ஊத்தல, உரமும் போடல, அது தேவையான எதுவுமே கொடுக்கல. அதனால என்னுடைய செடி வந்து தேவையானதெல்லாம் தானே தேட வேண்டியதா போச்சு. தனக்கு தண்ணி வேணும்னா கீழ் வரல அந்த வேர் போகுது, வேர் போய் கீழே ஏதாவது தண்ணி இருந்துச்சுன்னா இழுத்துக்கிட்டு அதுல தான் வளர வேண்டியதா இருந்துச்சு. அதே மாதிரி உரமெல்லாம் ஒன்றும் நான் போடல, அதுக்கு தேவையான சத்தெல்லாம் வந்து அதே தேடி பூமியிலிருந்து எடுக்க வேண்டியதா இருந்துச்சு. அதனால வேர்லாம் வந்து நல்லா விட்டுருச்சு, கீழே வரல வேர் போயிருக்கும். அதனால என்னுடைய செடி வந்து இந்த காத்து மழையெல்லாம் தாங்கி ஸ்ட்ராங்கா நிக்குது. உனக்கு வந்து எல்லாம் சுகம் கண்டனால ஒண்ணுமே இல்லை, சின்ன காத்து மழைக்கே வந்து அடிச்சுக்கிட்டு போயிடுச்சு. இதுதான் அனுபவங்கிறது. இந்த பெரியவங்களுக்கும் இளைஞர்களுக்கும் உள்ள இந்த வித்தியாசம் இதுதான். இந்த இளைஞர்கள் வந்து எல்லாம் சுகமா அப்பா அம்மா கொடுக்குறாங்க, அதுல வளர்ந்துடுறாங்க. கஷ்டங்கிறது அவங்களுக்கு எதுன்றே தெரியறதில்லை, எப்படி ஒவ்வொன்றையும் செய்யணுங்கிறதும் புரியறதில்லை. ஆனா முதியோர் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க, எல்லாம் யோசனை பண்ணி செய்வாங்க. அவங்களுக்கு வந்து அனுபவமும் இருக்கு அல்லவா? இப்ப தெரியுதுல்ல. இப்ப வந்து முதியோருடைய அனுபவம் தான் வந்து ரொம்ப முக்கியம். அப்பதான் வந்து வாழ்க்கை வந்து சிறப்பா அமையும். சரி, இந்த கதையை கேட்டீங்களா? நல்லா இருந்துச்சா? சரி, வேறொரு நல்ல கதையோட மறுபடியும் வர்றேன். நன்றி.